Hello, praise the Lord. இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். உங்களுக்கான ஒரு வார்த்தை. பொழுது மறைந்து பொழுது விடியும் முன்னே நாளைக்கு நான் என்ன செய்வேன்? என் பலவீனம் எப்பொழுது பலனாய் மாறும்? இந்த காரியத்தை, சூழ்நிலையை நான் எப்படி சமாளிக்கப் போகிறேன் என்று நாளைக்காக கவலைப்படுகிற தேவ ஜனமே, நாளைய கவலை இன்றைய வலிமையை, வெற்றியை இழக்கச் செய்கிறது. சர்வத்தையும் படைத்த தேவனுடைய ஆளுமையை, அதிகாரத்தை, அற்புதத்தை கேள்வியாக்குகிறது. தேவனிடத்தில் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ள விடாமல் தடுத்து விடுகிறது. மத்தேயு 6:34 சொல்லுகிறது, நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். நாளைய தினம் மட்டுமல்ல, எதிர்கால சிந்தனை வரும்போது தேவனை விசுவாசிக்கும் பிள்ளைகளுக்கு நிச்சயமாகவே வழி பிறக்கும். தேவனுடைய கரத்துக்குள் இருக்கும் பிள்ளைகளுக்கு எந்த தவிப்பும் தொல்லையும் இல்லை. நாளைய கவலையை போக்க நாளைக்கு வழி பிறக்கும். ஏன்னா என் நாவில் சொல் பிறக்கும் முன்னே தேவையை அறிந்தவர் நாளைய தினத்தை அறியாதவர் அல்ல. நாளைய தினம் உங்களுடையதும் அல்ல, அது கர்த்தருடையது. எல்லாவற்றிற்கும் வழியை, முடிவை பிறக்கச் செய்கிற தேவன் உங்களோடு. ஆமென்.